ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே விலாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். சண்டே அன்றைக்கி காலையில் ஒரு 7:30 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் அதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான இட்லி சாம்பார் ரெசிபி இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வெறும் ரேஷன் அரிசியில் வந்து இட்லிக்கு ஊற வச்சு அதில் எப்படி வந்து நல்லா சாஃப்டான அந்த குழ குழப்பு பிசு பிசுப்பு இல்லாமல் இட்லி சுடலாங்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து அதில் நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்புறம் இதில் ஒரு ஹாப்பியான நியூஸும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது என்னங்கிறது வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சண்டே அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸ் என்றைக்கு லீவ் போடுறாங்களோ அன்றைக்கெலாம் நான் கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்து எழுந்திருப்பேன். அன்றைக்கெல்லாம் பெரும்பாலும் அவங்க தான் காலையில் வந்து டீ போடுவாங்க. இன்றைக்கி வழக்கம் போல் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எஞ்சி டீ அடுப்பில் வச்சுருந்தாங்க. நான் எஞ்சி வரும்போதே கொதிச்சிட்டு இருந்தது. நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா டீ ஆற்றி கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தெருவாசல் வெளியே பொறுமையாக தாங்க வந்து பார்க்கறதுக்கு கீழே இறங்கினேன். நம்ம இங்கே இருக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதே ஊர் பக்கம்லாம் இருந்து இதுமாரி லேட்டாக ஏஞ்சி போய் கோலம் போட்டோம்னா கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்க மாமியார்லாம் இருந்தாங்கன்னா ஏதாவது வந்து நினைப்பாங்கல்ல, சில பேர் வந்து ஏதாவது சொல்லுவாங்க. அந்த ஒரு பயத்துலேயே கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்கிற மாரி இருக்கும். நம்ம இங்கே இருக்கிறனால நம்மளுக்கு அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, யாரும் எந்த ஒரு கேள்வியும் கேட்க போகிறது இல்லைங்கிற அந்த ஒரு அலட்சியம் தான் லேட்டாக ஏஞ்சி வர்றது. மற்ற நாள் தான் அறக்க பறக்க ஏஞ்சி சமையல் வேலை டிஃபன் வேலையும் பார்த்துட்டு ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பிச்சி விட்டு பரபரப்பாக போயிட்டுருக்கோம். ஆனால் இந்தமாதிரி லீவ் நாட்களில் மட்டும்தாங்க கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் வந்து தூங்குவேன், அவ்வளோதான். மற்ற நாட்கள்லாம் ஒரு 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே எழுந்திருவேன். இதுமாரி லீவ் நாளில் ஒரு 7:30 8 மணி வரைக்கும் தூங்குவேன். 8 மணி வரைக்கும் தூங்கினேன்னா காலையில் தெருவாசல் வேலையெல்லாம் வந்து பண்ண மாட்டேன். ஒரு 7:30 மணினா கூட வந்து கோலம் போட்டுட்டு போயிடுவேன். நம்மளுக்கு பெருக்கிற வேலை இல்லை இல்லைங்களா, பாப்பா வந்து பெருக்கி விட்டுட்டு போயிடுவா, கோலம் போடுறது மட்டும்தான். அதுக்கே நம்மளுக்கு உடம்பு வளைய மாட்டேங்குது, சீக்கிரம் ஏஞ்சி வந்து போட முடியல. ஃபஸ்ட்டு வெளியில் வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு அது தண்ணி இழுக்கிறதுக்குள்ளே செடிக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். கீழ் வீட்டுக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து ரெகுலராக வந்து தண்ணி 2 வேளையுமே வந்து விடுவாங்க. இந்த சம்மரில் மட்டும். அவங்க வந்து இப்போ ஊருக்கு போயிருக்கிறாங்க, எப்படி இன்றைக்கி ஈவினிங் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த கோலம் தான் வந்து போட்டோம். கோலம் போட்டுட்டு உள்ளே போகும்போது மாடு ஒன்று வந்ததுங்க. இந்த மாடு வந்து புதுசாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன் நம்ம தெருவில். இது வரைக்கும் இந்த மாடு நான் பார்த்ததில்ல. நேரம் என்னமோ நம்ம வீடு வாசலை தேடி வந்தது. தண்ணி வச்சு பார்ப்போம்ட்டு தண்ணி பிடிச்சி அந்த வச்சேன், குடிக்கவே இல்லை, போயிடுச்சு. தண்ணி வேணாமா உனக்கு? தண்ணி வேணாம், குடி.
தண்ணி வச்சு பார்த்தோம், குடிக்கல. கைன் தண்ணியில் வைக்கிறதுக்கு முடியலங்க. வச்சாலும் குடிக்க மாட்டேங்குதுங்க, சில மாடு போயிடுதுங்க. அதனால் பச்சை தண்ணி தான் வைப்போம். ஒவ்வொரு சில மாடு குடிக்கும், சில மாடு குடிக்காது. மாட்டுக்கு வச்சு பார்த்தோம், குடிக்கவே இல்லை, போயிடுச்சு. அதுக்கப்புறமா நானும் மேலே ஏறி வந்து டிஃபன் வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லீவு நாட்களில் மட்டும்தான் அவங்க எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கங்க. ஏன்னா மற்ற நாட்கள்லாம் வந்து காலையிலே ஒரு 7 மணிக்கெலாம் வந்து சாப்பிட்றாங்க இல்லைங்களா, கரெக்டாக அந்த டைமுக்கு அவங்களுக்கு பசி வந்துடும். இதுமாரி லீவ் நாளில் மட்டும் எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அதுவும் டைமிங் வந்து ஒரு 8லேருந்து 8:30 மணி வரைக்கும் தான். அது வரைக்கும் தான் அவங்களால பசி தாங்க முடியும். அதுக்காகவே நான் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சிருவேன் காலையில். ஆனால் எனக்கு ரொம்ப நேரம் தூங்கணும்லாம் ரொம்ப ஆசையாக இருக்குங்க. பசி தாங்க மாட்டாங்களே அப்படிங்கிறனாலே நான் ஏஞ்சி அவங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்துருவேன். மேக்ஸிமம் 8லேருந்து 8:30 மணிக்குள்ளேயே டிஃபன் வேலையை முடிச்சிருவேன் சண்டே அன்றைக்கி கூட. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் வந்து பண்ணியிருந்தேன். இட்லியும் சாம்பாரும் தான். அடுப்பில் வந்து பருப்பு வச்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டு போகிறேன். ஏன்னா இட்லிக்கு வந்து அந்த துணி வந்து நான் இன்னும் கட் பண்ணலை. தட்டில் டேரெக்டாக ஊற்றுறதுனால அது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கணுன்ட்டு நான் ஃபஸ்ட்டே ஊற்றி வச்சுருவேன். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் தான் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுமாரி வந்து நம்ம துணி போடாமல் ஊற்றினோம்னா அந்த இட்லி எடுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும் இல்லைங்களா. அப்படி இல்லைன்னா அந்த இட்லி தட்டு அடி பக்கத்தில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நேரம் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா ஈஸியாக வரும். என்ன ஒன்று இட்லி ஆறி போயிடும். அந்தமாரி வந்து இட்லி ஆறாமலேயும் இருக்கணும். அதே சமயம் துணி போடாத தட்டில் இட்லி ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் வந்து நான் சொல்கிறேன். இதுமாரி துணி போடாமல் இட்லி ஊற்றிட்டு வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக இறக்கி வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த தட்டில் இருக்கிற இட்லி எடுத்து பாடுங்க. ஈஸியாக வந்து வரும் எடுக்கிறதுக்கும். இட்லி சூடாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி இன்னொரு டிப்பை வந்து பார்த்திங்கன்னா அடித்தட்டு இட்லி எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர்வை தண்ணி பட்டு பட்டு குழ குழப்பாக இருக்கும் இல்லைங்களா. அதுமாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இட்லி வந்து ஊற்றி வச்சதுக்கப்புறமா அடித்தட்டு வச்சதுக்கப்புறமா அடுத்த தட்டு வைக்கும் போது டேரெக்டாக அந்தந்த குழிக்கு நேராக அந்த தட்டு வைக்கக்கூடாது. ரெண்டு குழிக்கு நடுவில் இன்னொரு குழி வர மாதிரி, அதாவது மேத்தட்டு குழி வர மாதிரி வந்து இட்லி தட்டு வைக்கணும். அதுமாதிரி வச்சிங்கன்னா அந்த வேர்வை தண்ணி டேரெக்டாக அந்த இட்லியில் படாமல் வந்து இருக்கும். இட்லி குழ குழப்பாகாமலே வந்து இருக்கும். இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன், இந்த மாதிரி தான். இன்னொரு டிப்பு பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டிலாம் இன்னமும் அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அடித்தட்டு இட்லி ஊற்றுனதுக்கப்புறமா அது மேலே வந்து ஒரு துணியை வந்து போட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னொரு தட்டு இட்லி மேலே வைப்பாங்க. அதுமாரி பண்ணும்போது வேர்வை தண்ணி அந்த இது பட்டாலுமே அந்த துணி மேலே தான் படும், இட்லி மேலே படாது, குழ குழப்பாக வந்து இருக்காது. நான் வெறும் ரேஷன் அரிசியில் தாங்க வந்து ஊற வச்சுருக்கிறேன். நான் கடை அரிசி சேர்க்கல. 5 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் உளுந்து சேர்த்துருக்கிறேன். ஏன்னா இந்த வாட்டி வாங்கின உளுந்து நல்லா பூத்து வரதுனால 5க்கு 1 சேர்த்துருக்கேன். எப்போதுமே 4க்கு 1 தான் வந்து நான் சேர்ப்பேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க மெஷர்மெண்ட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக அதில் சொல்லியிருக்கிறேன். ரேஷன் அரிசியில் இட்லி சுடும் போது அந்த வாடை அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்பும், அரிசி நம்ம ஊற வச்சு களையும் போது அது கூட ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா உராய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சி களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஊற வைங்க. அதுமாரி பண்ணும்போது அந்த வாடை இல்லாமல் இருக்கும். அதுமாதிரி பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம மெயினாக மாவு அரைக்கிற பக்குவமும் கரெக்டாக இருக்கணுங்க. மாவு நல்லா மைய வந்து வெண்ணெய் மாதிரி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வந்து நீங்கள் வழிச்சிட்டு கரைச்சி வைங்க. அதுமாரி பண்ணும்போது இட்லி வந்து கொழ கொழப்பாக, அதாவது கல் மாதிரி வந்து இல்லாமல் இருக்கும். இட்லி நல்லா சாஃப்டாக வேகிறதுக்கும் தண்ணி வந்து இட்லி பானையில் நல்லா கொதிக்கும் போது அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இட்லி தட்டு வச்சு வேக வைக்கணும். அதுமாரி பண்ணும்போது இட்லி நல்லா சாஃப்டாக வெந்து வரும்.
பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இடையில வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபேன் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை அது அவங்களுடைய வேலை க்ளீன் பண்ணுறது. அதை அப்படியே சும்மா லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சாம்பாருக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணிவிட்டு வதக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சாம்பார் இட்லி சாம்பார் கொதிக்க வச்சு தான் வந்து இறக்க போகிறேன். பருப்பு உருளைக்கிழங்கு வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் பாட்டி வைக்கிற முறையில் தான் இன்றைக்கி இட்லி சாம்பார் வச்சிட்டு இருந்தேன். சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு வந்து வறுத்துட்ருக்கிறேன். அது எதுக்குன்னு வந்து சொல்கிறேன். இட்லி சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் போல் என்னென்ன காய்கறிகள்லாம் வந்து சேர்ப்பீங்களோ அந்த காஞ்ச மிளகா, கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு காய் எல்லாமே நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக தான் பருப்பு நான் எப்போதுமே ஊற்றுவேன். கொதிக்க வச்சு இறக்குற மாதிரி இருந்தேன்னா பருப்பு உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நான் அந்த சோம்பு வறுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா கேப்பில், அதையும் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சாம்பார் இறக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சர்க்கரையோ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள், அப்புறம் அந்த பொடி இடித்து வச்சுருக்கிற அந்த சோம்பு பொடியும் வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கி பாருங்கள். இந்த சாம்பார் வந்து டேஸ்ட்டும் செம்ம வேறு லெவலில் இருக்குங்க. வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது வந்து இந்த மாரி வந்து வைப்பேன். சாதனாக்கு இதுமாரி சாம்பார் கொதிக்க வச்சு இறக்குனா தாங்க பிடிக்கும். ஏன்னா அதில் வந்து காய்கறிகள் எல்லாமே முழுசு முழுசாக தெரியும் இல்லைங்களா. இதே சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய உரிச்சு போட்டு வச்சேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்குறது இல்லைங்கிறனால பெரிய வெங்காயம் போட்டு தான் வந்து வச்சுருக்கிறேன். இந்த சாம்பார் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் சேர்த்தே தான் வச்சுருக்கிறேன், நைட்டுக்கும் வந்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஒரு சிஸ்டர் கூட இந்த சாம்பார் ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கும் போது அவங்களுக்காக இதை அப்படியே லைட்டாக சொல்லியாச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற நாட்கள் என்ன பண்ணுவேன்னா பருப்பு கூடவே எல்லா காய்கறிகள்லாம் வந்து கட் பண்ணி போட்டு ஒரு 4-5 விசில் வச்சு கடைசியாக வந்து தாளிச்சிக்கிறது அதுமாரி வந்து பண்ணுவேன். எப்படி டைம் இருக்குதோ டைமுக்கு தகுந்த மாதிரி சமையல் வேலை போயிட்டுருக்கும். ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றி வச்சு இறக்கி வச்சதுனால அந்த இட்லியும் வந்து சூடாகவும் இருக்குது. துணி போடாமல் அந்த தட்டுலேருந்து இட்லி எடுக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக வந்து பாருங்க. இந்த மேத்தட்டு இட்லி மட்டும் கொஞ்சம் லைட்டாக ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால சூடாகவும் இருக்கும், எடுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து நைஃப் வச்சு எடுக்கிறேன். அடுத்த 2 தட்டு இட்லியும் வந்து பார்த்திங்கன்னா கையால் எடுக்கும் போது ஈஸியாக வருங்க. இட்லி வந்து சூடாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருந்தது. இது வெறும் ரேஷன் அரிசியில் தான் வந்து நான் இன்றைக்கி இட்லிக்கு ஊற வச்சு அரைச்சி போட்டிருந்தேன். அதே சமயம் அதையும் சொல்ல மறந்துட்டு வெறும் இன்றைக்கி ரேஷன் பருப்பு மட்டும் வச்சு தான் இன்றைக்கி இட்லி சாம்பார் வந்து பண்ணினேன். அது ஷேர் பண்ண மறந்துட்டேன். இந்த அடித்தட்டு இட்லி கையால் எடுத்து காமிச்சேன் இல்லைங்களா, வீடியோக்காக தான் கையால் எடுத்து காமிச்சு எடுக்க ஈஸியாக வருதுங்கிறது காமிக்கிறதுக்காக. இல்லைன்னா நான் அதை கத்தியால் தான் வந்து எடுப்பேன். அந்த சுட சுட இட்லிக்கும் அந்த சூடான அந்த சாம்பாருக்கும் வேறு லெவலில் இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த சட்னி சாம்பார் எதுவாக இருந்தாலுமே தொட்டு சாப்பிட்ற பழக்கமே வந்து கிடையாதுங்க. நாங்கள் எல்லாருமே தாராளமாக ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்ற பழக்கம் தான். அதனால் எப்போதுமே கொஞ்சம் அதிகமாக தான் வந்து செய்வேன். எல்லாமே செஞ்சு சாப்பிட்றதுக்கே கரெக்டாக ஒரு 9 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. சாப்பிட்டு கையிடவே மறுபடியும் கிச்சன் வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஏன்னா அன்றைக்கி சண்டேங்கிறனால அடுத்து நான்வெஜ் ஏதாவது வந்து சமைப்பேன். வெளியில் கடைக்கெலாம் போயிட்டு வந்து இந்த வேலையை செய்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்குங்கிறனால செஞ்சு வச்சுட்டு போனோம்னா வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமையல் வேலையை வந்து செய்ய கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு டென்ஷன் இல்லாமல் கடகடன்னு வேலையை வந்து செஞ்சு முடிச்சிடுவேன். வெளியில் வந்து கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. கடைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த கேரட், பீட்ரூட், நெல்லிக்காய் ஜூஸ் தான் வந்து போட்டேன். போட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸ் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வெளியில் வந்து கிளம்பணும். இது கூட அன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இது போடுறத வந்து நான் வீடியோ எடுக்கலை.
கோயிலுக்கு வெளியில் கடைக்கு மார்க்கெட்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. இந்த சின்ன ஜார் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகிடுச்சிங்க. அந்த பிளேடு வந்து கழட்டிட்டு வந்து நான் என்ன தான் டைட் பண்ணி வச்சாலுமே அரைக்கும் போது கழட்டி கழட்டிட்டு வருது. அது சரி பண்ணாமலே அப்படியே வீட்டிலே தான் வச்சுருந்த பெரிய ஜார் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து அதை எடுத்துகிட்டு போய் சரி பண்ணிவிட்டு பசங்க இளநீ கேட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு இளநீ வாங்கிட்டு அப்புறம் எங்களுக்கு வந்து மீன், அவங்களுக்கு முட்டை, மதியம் சமையலுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் முட்டை தொக்கு மாரி வச்சிரு போதும் அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு மீன் குழம்பு மீன் வறுவல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வவ்வால் மீன் வந்து வாங்குறேங்க. சாதனாக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து மீன் வந்து ரொம்ப சிக்கன் மற்ற அதெல்லாம் இறால் விரும்புகிற அளவுக்கு மீன் விரும்ப மாட்டேங்கிறா. இருந்தாலும் இந்த கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்றா. அவளுக்காகவே நான் இன்றைக்கி இந்த மீன் வந்து வாங்கினேன். வெற்றிக்குட்டியும் வறுவல்னால் ஒன்று சாப்பிடுவான். சரி, பசங்களுக்காக தான் மீனை இன்றைக்கி இந்த மீன் வாங்கினேன். இது ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா. ஒரு மீன் தான் வந்து வாங்கினேன். அன்றைக்கி சண்டே அன்றைக்கி இந்த நான்வெஜ் ரெசிப்பியாகவே ஷார்ட்ஸாகவே 2-3 வந்து ஷேர் பண்ணிட்டேன். அதனால் இன்றைக்கி இதில் வந்து சமைக்கிறது வந்து நான் சும்மா லைட்டாக காமிச்சதோடு சரி, நான் வந்து பெருசாக என்னென்ன எப்படி பண்ணுங்கிறத நான் ஷேர் பண்ணலை. அப்புறம் ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நேத்தி, அதாவது 26ஆம் தேதி அன்றைக்கி நேத்தி வந்து வெற்றிக்குட்டிக்கு வந்து பிடிஎம் வந்து ஸ்கூலில் வச்சுருந்தாங்க. அதுக்காக அட்டன் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்படியே ஸ்கூல் ஃபீஸ்லாம் வந்து கட்டிட்டு பசங்களுக்கு புக்ஸ் வாங்கிட்டு வரலாங்கிற பிளான்ல அப்படியே தான் வந்து கிளம்பி போயிருந்தேன். போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு சாதனாக்கு வந்து நோட் புக் வாங்கும் போது அங்கே ஒரு பாப்பா நின்றுட்டு இருந்தா. அவளும் வந்து 9th தான் நினைக்கிறேன். நீ 9th பாப்பா, உன் பேர் என்னன்னு சொல்லி கேட்டுட்ருக்கும் போது பாப்பாவோட அம்மா பக்கத்தில் நின்று திடீர்னு வந்து நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களே யூடியூப் சேனல் Geethavin Kaivannam தானே அப்படின்னு வந்து கேட்டாங்க. கேட்டதுமே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சி. எப்படி உங்களுக்கு தெரியும்? வந்து நான் உங்கள் சேனலை ஆரம்பத்துலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன், லைக் பண்ணுவேன், உங்கள் வீடியோ ரெகுலராக வந்து பார்க்குறேன், இது வரைக்கும் நான் மிஸ் பண்ண மாட்டேன், எனக்கு உங்கள் சேனல் ரொம்ப பிடிக்கும், உங்கள் பசங்க எல்லோரையும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. நான் வீடியோவில் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, சாதனா அந்த ஸ்கூலில் சேர்க்க போகிறேன்ட்டு. அப்போ அவங்க பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கிறாங்க, சாதனா அந்த ஸ்கூலுக்கு தாண்டா வர அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாட்டுக்கு. அதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க ஸ்கூலில் என்னை பார்த்ததுமே வந்து இவங்க தானா இவங்க தானான்னு கொஞ்சம் வந்து டவுட்லேயே இருந்திருக்கிறாங்க. அப்புறம் வெற்றியை பார்த்ததுமே தான் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருப்போம், நேரில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பாக தெரியும். எனக்கு வீடியோ ஃபேஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், நேரில் பார்க்க கொஞ்சம் சுமாராக தான் வந்து இருப்பேன். அதனால் கொஞ்சம் கொண்டு அவங்க யோசிச்சிருக்கலாம். அப்புறம் வெற்றியை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இது ஃபஸ்ட் டைமுங்க எனக்கு ஒரு டேரெக்டாக வெளியில் வந்து நம்ம போயிருக்கும்போது பப்ளிக் சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்த்துட்டு நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்க, நான் உங்கள் சேனல் ரெகுலராக வந்து பார்க்குறேன், ரொம்ப பிடிக்குன்னு சொல்கிறது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நேருக்கு நேர் வந்து சப்ஸ்கிரைபரை பார்த்து மீட் பண்ணி பேசினது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இதுதாங்க என்னோடய ரொம்ப நாள் ஆசை கனவுன்னு கூட வந்து சொல்லலாம். யூடியூப் ஏனோ தானே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஏதோ வந்து கொஞ்சமாவது வந்து சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்திருக்கிறேன். பெரிய அளவுக்கு நம்ம ரீச் ஆகலைனாலுமே ஒரு 25,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறேன். எனக்கு வியூஸ் ரொம்ப போகலைனாலுமே ஏதோ கொஞ்சமாவது வியூஸ் வந்துட்டுருக்குது. அது ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலுமே இது ஒரு ரொம்ப நாள் ஆசை கனவு தாங்க. யாராவது ஏன்னா நம்ம ரெசிபியாக வந்து போட்டிருந்தோம்னா அது எதிர்பார்க்க போகிறது கிடையாது. நம்ம விலாகை நம்மளுடைய ஃபேஸ் வச்சு காமிச்சு போகிறதுனால நிறைய பேர் வந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்பாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் பார்த்துருப்பாங்க, பப்ளிக் வியூவர்ஸ்லாம் வந்து பார்த்துருப்பாங்க. யாராவது ஒருத்தங்களாவது நம்மளை வெளியில் பார்க்கும்போது இதேமாரி எங்கேயாவது பார்த்துட்டு நீங்கள் Geethavin Kaivannam அந்த சேனல் வச்சுருக்கீங்க இல்லையா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு யாராவது ஒருத்தங்களாவது வந்து சொல்ல மாட்டாங்களான்னு எனக்கு அது ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே தாங்க இருந்தது. அது நேற்று நிறைவேறினதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. சொல்ல வார்த்தைகளே வந்து இல்லை. அதேமாரி நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து, அதாவது நான் வந்து வெறும் ரெசிபி மியூசிக் மட்டும் போட்டு அதுக்கப்புறம் என்னோட நான் வாய்ஸ் கொடுக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் என்னோடய ஃபேஸ் காமிக்க ஆரம்பித்ததுலேருந்து இது நாள் வரைக்குமே என்னோடய சேனல்ஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களும் வந்து இருக்காங்க. பார்த்துட்டு நிறைய சிஸ்டர் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இது வரைக்குமே கொடுத்துட்டு வந்துட்டுருக்கீங்க. அது ஒரு வகையில் பெரிய பெரிய வந்து சந்தோஷங்க எனக்கு. அதெல்லாம் வந்து அதுவும் நான் சொல்கிற மாதிரி எனக்கு அதெல்லாம் வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்தமாரி உறவுகள்லாம் கிடைக்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இது அது ஒரு வகையில் சந்தோஷம்னா, இது டேரெக்டாக நேரில் வந்து பார்த்து பேசும்போது அது ஒரு தனி ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? அதுதான் வந்து சொல்கிறதுக்கு வந்தேன். என்னுடைய ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு. அதுமாரி இன்னும் நிறைய ஆசைகள் யூடியூப்பில் இருக்குது. 1 லட்சம் சப்ஸ்கிரைபராவது நான் கண்டிப்பாக கொண்டு வந்து அந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து வாங்கணும். அது இல்லாமல் என்னுடைய ஒரு வீடியோ, லாங் வீடியோ வரனாலும் சரி, ஷார்ட்ஸ் வீடியோ வரனாலும் ஏதாவது ஒரு வீடியோ 1 மில்லியன் வியூவர்ஸாவது போகாதா அப்படின்னு ஒரு பெரிய பேராசை தான். கண்டிப்பாக அது வந்து போகும் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். ஒரு பக்கம் எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இன்னொரு பக்கம் என் மைண்டு வாய்ஸே வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாரி தான் வந்து தோணுது. எனக்கே ஒரு சமயம் காமெடியாக தான் இருக்கும். ஏன்னா நான் என்ன தான் வந்து விலாகு என்ன ரெசிபி ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து எது போட்டாலுமே வியூஸ் அந்தளவுக்கு வராது. ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அந்த 2500லேருந்து 3000 3500 தொடுறது பெரிய விஷயந்தான் எனக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு வீடியோ இதேமாரி மில்லியன் கணக்கு வியூஸ் வராதான்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது தான். கண்டிப்பாக அதுவும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் இந்த சின்ன சின்ன ஆசைகள் வந்து எனக்கு நிறைவேறினாலே வந்து போதுங்க. அது நான் என்னமோ முழு திருப்தி அடைஞ்ச மாதிரி தான் எனக்கு. இதெல்லாம் பெரிய லெவலில் பெரிய யூடியூபர்ஸுக்கெலாம் இதெல்லாம் சர்வசாதாரண விஷயமா வந்து இருக்கும். எனக்கு இது வந்து அது ஒரு பெரிய விஷயந்தாங்க. எனக்கு இதெல்லாம் இதுமாரி நடந்ததே இல்லை. அது நடந்தது அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது வந்து இந்த மாரி கிடையாது, அது வேறு. நம்ம எங்கள் ஊர் சைடு எங்கள் சரௌண்டிங்கில் எங்கள் ஊருக்காரங்களே வந்து இருக்கிறவங்க தான் நம்மளை தேடி வந்து பார்த்து வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம தெரிஞ்சவங்க தான் அவங்க டேரெக்டாக வீட்டுக்கு வந்து வந்து பார்த்துருக்குறாங்க, அது வேறு. அது இல்லாமல் நிறைய சிஸ்டர் வந்து உங்ககிட்ட நான் பேசணும், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, உங்கள்கிட்ட எப்படியாவது வந்து பேசணும், உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. நான் உங்களுக்கெல்லாம் நம்பர் ஷேர் பண்ணது கிடையாது. அப்புறம் ஒரு 2 சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து சேட் எப்பயாவது வந்து சேட் பண்ணுவாங்க. நான் இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் பண்ணேன்னா அதுலேயும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப்லேயும் வந்து எப்பயாவது மெசேஜ் பண்ணுவாங்க. ஸ்டேட்டஸ்லாம் வச்சுன்னா நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு 2 கமெண்ட் வந்துருந்தது. அப்புறம் டேரெக்டாக ஒருத்தவங்களை அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனல் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வந்து கேட்டிருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணவங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணலை. டேரெக்டாக கேட்டவங்களுக்கு நான் இது வரைக்கும் ஆன்சர் எதுவும் நான் கொடுக்கல நான். ஏன்னா எனக்கு பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாதுங்கிறனால நான் எதுவும் வந்து பண்ணலை. அவங்க கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஐயோ, நம்ம அந்தளவுக்கு பெரிய ஒர்த்தான சேனல் வந்து கிடையாது, நம்மளது ஒரு குட்டி சேனல் தானே, நம்மள்ட்ட வந்து ஏன் அந்த மாரி வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இல்லை சும்மா விளையாட்டுக்கு கூட கமெண்ட் பண்ணாங்களா கூட நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தது, நம்மள்ட்டையும் வந்து இதுமாரி நம்ம சேனலில் வந்து விளம்பரம் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்களேன்ட்டு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் நான் உங்களுக்குலாம் வந்து நான் பெருசாக ஆன்சர் பண்ணலை. இதுதாங்க என்னோடய ஹாப்பினஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சது. இந்த இதுதான் நான் ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லியிருந்தேன். வீடியோவில் என்ன நடந்திருக்குங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நான் அப்படியே பேசிகிட்டே வந்துட்டேன். மதியம் சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு 6 மணி போல் வெற்றிக்குட்டியை கூட்டிகிட்டு மேலே வந்ததாங்க. நைட்டு சமைக்கிற வேலையும் இல்லை, ஏன்னா வந்து மதியம் மிச்சம் மீதி இருக்கிறத நைட்டு வந்து வச்சு ஓட்டிக்கிட்டேன். மேலே ஒரு 9 மணி வரைக்குமே மேலே தாங்க இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்கி வந்தேன். இந்த சண்டே ஃபுல்லாகவே இப்படி தாங்க வந்து போச்சு. சாதனா மேலே வரமாட்டேன்ட்டா, அவங்களுக்கும் கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க்கு இருந்ததுனால வீட்டில் உள்ளே இருந்துட்டாங்க. சாதனா வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்த்துக்கிட்டே இந்த கிராஃப்ட்டு தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்க இந்த அல்லிப்பூ மாதிரி இருந்தது, தாமரை மாரி வந்து இருக்குது. இது எதில் சேர்த்துக்குன்னு தெரியல. என்னால் வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக வந்து பண்ணியிருந்தேன். பென் ஸ்டாண்ட் மாரி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. என்ன ஒன்று கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. அது வெயிட்டாக இருக்கிறதுக்கு ஏதாவது வச்சா கீழே விழாத அளவுக்கு ஏதாவது பண்ணணும், ஐடியா பண்ணணும். ரொம்ப நல்லா எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தேன். அதான் வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறமா தாங்க வந்து சாப்பிட்டுட்டு கிச்சன் வேலையெல்லாம் இருந்தது. சின்ன சின்ன கொஞ்சம் கம்மியான வேலைகள் தான் எல்லாமே முடிச்சுட்டு படுக்க கரெக்டாக 10 மணி ஆகிடுச்சு. இன்றைக்கி இந்த சண்டே விலாகு இதுதான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.